நயன்தாராவுடைய மகன்கள் ரெண்டு பேருமே வந்து நயன்தாரா அளவுக்கு ஃபேமஸ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய சுட்டித்தனம் குட்டித்தனம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்பப்போ விக்னேஷ் சிவன் அவர்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க சோஷியல் மீடியாவில். அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ தான் இப்போ நல்லா ரீச் ஆகிட்டுருக்கு. துபாய் விமான நிலையத்தில் நயன் குடும்பத்தை சந்தித்து பேசியிருக்காங்க ஒரு பிரபல யூடியூப் குழு. ஸோ அப்போ வந்து நயனுடைய மகள், நயன்தாராவுடைய மகன் அவர்களை பார்த்து வணக்கம் அப்படின்னு வந்து கையெடுத்து கும்பிட உடனே நல்ல தமிழ் பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, வீட்லேயும் தமிழ் தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி நயன்தாரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ தான் வந்து நல்லா ரீச் ஆகிட்டுருக்கு. பரவாயில்ல, இப்போ நிறைய செலிப்ரிட்டிஸோடைய வீட்டில் தமிழ் அப்படின்னாலே என்னன்னு தெரியாமல் இருக்குது. இவங்க இவ்வளோ ஒரு டாப் செலிப்ரிட்டியாக இருந்தும் அவங்களுடைய மகன்களுக்கு தமிழ் சொல்லி தந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு பாராட்டுக்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.